ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தனக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் சரியா சமமா எல்லா நன்மைகளும் நடக்க வேணும், சமுதாயத்திற்கே நல்லது நடக்கணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோடு செயல்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. பொதுநலத்தன்மையோடு பொது உணர்வோடு செயல்படுபவர்கள் இவங்க தான். நியாயத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. எந்த இடத்திலும் தவறு நடக்காமல் பார்த்துக்குவாங்க. சரியான அமைப்பு இருக்கிற வரைக்கும் அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. அது சரியாக அமையணும், சரியாக நடக்கணும், நம்மளை சுற்றி எல்லாருக்கும் சரியான அமைப்பு ஏற்படணுன்றதுல போராடக்கூடியவர்கள். யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தப்பு செய்தால் தப்பு தப்பு தான்வாங்க. அதே சின்ன குழந்தையாக இருந்தாலும் பாராட்டுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. நீ செஞ்சது சரி அப்படிங்கிறதுக்கு எந்த இடத்துலையும் அவங்க சங்கோச்சப்படவே மாட்டாங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க. சரி தப்பு அப்படின்னா கரெக்டாக இருக்கணும், அதுக்கு இவங்க முதல்ல கரெக்டாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இவங்க சரியாக இருப்பாங்க. அதனால் மற்றவங்கள குறை பேசுறது சிலர் பேசுவாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னே தெரியாமல் மற்றவங்கள குறை பேசுறது, மற்றவங்கள அவமானப்படுத்துறது நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவங்களை பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களை இவங்க ஃபஸ்ட்டு சரியாக இருந்தால் மட்டும்தான் மற்றவங்கள பேசுறதுக்கு தயாராக இருப்பாங்க. இல்லைன்னா இவங்களை இவங்க சரிப்படுத்திக்கிறதுக்கே இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எல்லா இடத்திலும் புரிதலோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அவங்க தான். தன்னைத்தான் விமர்சனமே செஞ்சுக்குவாங்க ஃபர்ஸ்ட். பிரச்சனை ஏற்பட்டாலோ தோல்வி ஏற்பட்டாலோ அல்லது த தவறி போய் பொருளாதார ரீதியாக பல பிர பிரச்சனைகளை சந்தித்தாலுமே அவங்க வந்து யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க, யார் பேர்லையும் பழியும் போட மாட்டாங்க. என்னால் தான் நடந்துருச்சு, நான் தான் சரியில்லை அப்படின்ற எண்ணத்தை அவங்க தெளிவாக அவங்களுக்குள்ள சொல்லிடுவாங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுவாங்க. என்ன நான் சரி பண்ணிக்கணும், ஏதோ தவறு நடந்திருக்கு, இதில் நான் தான் விட்டுட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. மற்றவங்க பேரில் மற்றவங்கள மாதிரி பழி போடவே மாட்டாங்க. எந்த குற்றமாக இருந்தாலும் செய்ததற்கு நான் தான் காரணம், என்னால் தான் இது நடந்திருக்குன்றதுல உறுதியாக இருப்பாங்க. இந்த நல்ல மனசிற்கெல்லாம் சொந்தக்காரர்கள் கும்பராசி தாங்க. மௌனத்திற்கு சொந்தக்காரர்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. மனசுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கணக்கு இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. நிறைய கணக்கு யோசிப்பாங்க, நிறைய என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற ஆலோசனையோடு இருப்பவர்கள் தான் கும்பராசி. ஆனால் வெளியே பார்த்தா தெரியாது, அமைதியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். சாந்த சொரூபியாக இருப்பாங்க. இதற்கு காரணம் சனி பகவான் இவங்க ராசிநாதன். அதனால தான் அவங்களோட குணங்கள் எல்லாமே அப்படி அமையறதுக்கு காரணம் அதுதான். இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு கிரக பலன்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குது, இதற்கு மேற்பட்டு வாழ்க்கை மாற்றம் எப்படி ஏற்பட போகுதுன்னு சொல்றதை எளிமையாக பார்க்கலாம் பாருங்க. ரிஷப ராசியிலிருந்து சூரியனும் புதன் பகவானும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு அம்சமான இடத்திற்கு ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு சூரியனும் புதனும் சேர்வது பல இடங்களில் உங்களுக்கு லாபகரமான செயல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புங்க.
வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க. ஏற்கனவே இருக்கிற இடத்த விற்றுட்டு புதுசாக அதற்கான இடம் வாங்குறது, இல்லை வீட்டை வந்து பெருசாக்குறது, அதை மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல் வீட்டில் இப்போ அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாளாக உங்களுக்குள்ள ஒரு கலோபரம் இருந்திருக்கலாம். வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே உரசல், இதெல்லாம் இயற்கையாக இருந்திருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு அது என்ன தோணி இருக்குன்னா, உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அவங்க வீட்டிலாம் சண்டையே நடக்காத மாதிரி. எல்லார் வீட்லேயும் எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஆனால் வெளியே யாருக்கும் வந்து இந்த அடுத்தவங்க கதையை பார்த்து அடுத்தவங்க க பேசுறது, சிரிக்கிறது, அந்த மாதிரியான ஆட்கள் தான் எல்லாருடனும் இருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு. ஏன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி, வீட்டு உள்ளே போய் பார்த்தா தான் எல்லார் வீட்லேயும் இருக்க குப்பைகள் தெரியும். ஆனால் அவங்களாம் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை, நம்ம வீட்டில் என்ன குப்பை இருக்குல்லாம் பார்க்க மாட்டாங்க. அடுத்த வீட்டு கதையை பார்த்து அதில் அசிங்க பிடிச்சவங்க தான் அவங்கெல்லாம். ஒன்றும் பண்ண முடியாது. இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் நாமளும் வாழ்ந்து தான் ஆகணும். அதனால் அதை கண்டுக்காதீங்க. இருந்தாலும் இப்போ அதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுது. மனசுக்கு ஒரு இதமான சூழ்நிலை ஏற்படுது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான காலகட்டத்தை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். அது புதன் பகவானோடு சேர்ந்து கொடுக்கும் பொழுது புத்திசாலித்தனம் ஏற்படும். எதனால நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, எங்க சிக்கல், அதை ஆராய ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஏதோ சில இடங்களில் நடந்த தவறுக்காக இத்தனை நாள் கஷ்டப்பட்டாச்சு, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, நிறைய வருத்தங்கள், மன வலிகளோடு தான் இருக்கீங்க. இருந்தாலும் இப்பொழுது அதை ஆராயும் பொழுது பல வழிகளில் ஈஸியாக உங்களுக்கு விடை தெரிஞ்சிரும். அப்போ எல்லாத்தையும் விட்டு வெளியே வந்துடுவீங்க நீங்கள். இந்த மாற்றத்தை உங்களுக்கு சூரியனும் புதனும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படுது. தொழிலில் உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். இல்லைங்க நான் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன் அப்படின்றவங்க நல்லபடியான உங்களுக்கான வேலையை நீங்கள் முழுசாக செய்வீங்க. அதற்கான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வெளியூர் பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நமக்கு கிடைக்காதான் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அது உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்களோட எண்ணத்திற்கு நீங்கள் நல்லா வாழ்வீங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்களை போல் கொடுத்தவங்க யாருமே கிடையாதுங்க. அள்ளி கொடுப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் மட்டும்தான். பன்னெண்டு ராசியிலேயே கும்பராசி மட்டும்தாங்க மனசுல எதுவுமே வச்சுக்காம அள்ளி கொடுத்துருவாங்க. கையில் என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு கொடுத்து மற்றவங்கள அனுசரித்து அவங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க கும்பராசி. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு இறைவன் எப்பொழுதும் பக்கபலமாக இருந்து பல இடங்களில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். கண்ணும் கருத்துமா இருப்பீங்க, கவலையெல்லாம் மறப்பீங்க. இதையெல்லாம் இறைவன் உங்களுக்கு தெளிவான ஒரு அமைப்புல சூரியன் மூலம் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. சூரியனும் புதனும் சேர்ந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது மனதளவில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சஞ்சலங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகுது.
யாரோ செய்த சில தவறுகளுக்கு கூட நீங்கள் பொறுப்பாக இருப்பீங்க. பொருளாதார ரீதியாக பல இடங்களில் இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்படின்னு கவலைலாம் பட மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் இறைவன் எனக்கு கொடுத்த வாழ்க்கையை நான் வாழ்ந்தே தீர்வன் முடிவோடு இருப்பவங்க நீங்கள் தான். அந்த தைரியம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். கும்பராசிக்கு இதெல்லாம் ஒரு பிறவி குணங்கள். பிரச்சனை இல்லைன்னா சொல்லுங்க, அதையும் சார்ந்து தாங்கி வாழ்ந்து நல்லபடியாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். வாழ்ந்துருவீங்க, நல்லபடியாகவும் இருப்பீங்க. கவலையே படாதீங்க. இன்னைக்கு இருக்கிற கஷ்டத்தை வச்சுட்டு காலம் ஃபுல்லாக இருக்கும்லாம் நினைக்கக்கூடாது. மிதுனத்தில் இருந்து குரு பகவான் கும்பல் ராசியை பார்க்குறாருங்க. இது நல்ல மாற்றங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க. அதே போல் அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏதாவது உடம்பு ரீதியாக பிரச்சனைகள், மன ரீதியாக பிரச்சனைகள்லாம் இருந்தால் இப்போ தீந்துரும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அது கும்பராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அந்த அவங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இப்போ கல்வி அறிவு உங்களுக்கு சிறந்து விளங்கும். மேற்படிப்புக்கு செல்லக்கூடியவர்களுக்கு சரியான வழிவகை ஏற்படும். பொருளாதார ரீதியாக பல மாற்றங்களை இப்போ சந்திப்பீங்க. பொருளாதார வரவு இருந்துக்கிட்டே இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், கையில் ஏதோ ஒரு விதத்தில் பணம் நடமாட்டம் இருக்கும். எதுவுமே இல்லாமல் ஸ்தம்பிச்சு போயிருந்த காலகட்டம்லாம் நிறைய காலகட்டம், அதெல்லாம் இப்போ மாறிடும். மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில் நிம்மதியும் பெருமூச்சும் வருவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. கும்பராசியின் துணையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே போல் கணவன் மனைவி இடையே ஒரு அளவுக்கு ஒரு சுமூக உறவு வரும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா உடம்புல அப்பப்போ உடம்பு சரியில்லை, அது இல்லை, இது இல்லை, டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தோன்னவங்களுக்கு கூட இப்போ அவங்களோட துணைகளுக்கெல்லாம் மனசு சந்தோஷம் இருந்தாலே உடல் சந்தோஷம் வந்துருங்க. ஏன்னா ஒரு சிலவங்க அதெல்லாம் நினச்சி நினச்சி கவலைப்பட்டு பணத்தை இழந்துட்டாங்க, வேலையை இழந்துட்டாங்க, எல்லா விதத்திலும் நம்ம அசிங்கப்படுறோம்னு கூட இருக்கிறவங்க தானே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு பல சங்கடங்கள் இருந்தது உண்மைதான் கும்பராசியால். இப்போ அதெல்லாம் மாறிடும். அவங்களுக்கே தெரியும், அவங்களுக்கே புரிதல் இருக்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் உன்னதமாக உணர செய்யக்கூடியது குரு பகவான். இதெல்லாம் நல்ல அமைப்பு தாங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுது. இருந்தாலும் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை இப்போ பார்க்கணும். காரணம் என்னன்னா உங்களுக்கு பாதச்சனி நடந்துட்டு இருக்கு. இப்போ திருமண யோகம் பலருக்கு இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் சரியான இடத்துல இருந்து திருமணத்திற்கு வாழ்க்கைக்கு சரியான அமைப்பு ஏற்படுதான்னு பார்த்துட்டு திருமணம் பண்ணுங்க. ஏன்னா வயதாகிக்கிட்டே இருக்கு, நான் எப்படிங்க பண்ணுறதுன்னா அதற்கான சில பரிகாரங்களும் இருக்கும். அதெல்லாம் செஞ்சிட்டீங்கன்னா திருமணம் பண்ணிக்கலாம், வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா திருமண உறவுன்றது ஒரு நாளோடையோ ஒரு மாசத்தோடையோ முடிய போகிறது கிடையாது. காலாகாலத்துக்கும் பயணிக்க வேண்டிய ஒரு உறவு. அதனால் முடிந்த வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்களில் நிதானத்தோடு செயல்பட்டு புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் வந்து வாழ்க்கையை அமைச்சுக்கிறது நல்லது.
அதே போல் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியிடையே பிரிவு வந்து போனவங்க விலகினவங்களாம் நிறைய பேர் இப்போ மாறிடும். ஓரளவுக்கு உங்களுக்கான உறுதியான அமைப்பு ஏற்பட்டுடும். குடும்ப உறவுகள் ஒன்றாக கூடக்கூடிய அம்சம் கிடைக்குது. குழந்தை பேர் கிடைக்குது. எல்லா விதத்திலும் குரு பகவான் உங்களுக்கு பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகத்திலிருந்து செவ்வாய் பகவான் நீச்சகதியில பார்க்குறார். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உணர்வுகளால் ஏதோ ஒரு எதிர்ப்பு இருக்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். யார் பேர்லேயும் உங்களுக்கு கோபங்கள் உண்டாகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்ட இடத்துலெல்லாம் உங்களுக்கு கோபம் வரும். யாராலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோங்கிற எண்ணங்கள் திருப்பி திருப்பி செவ்வாய் பகவானால் வருது. சண்டை போடணுன்ற எண்ணம், போராடணுன்ற எண்ணம், அவங்களை ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம், அவங்க முன்னாடி நம்ம வாழணுங்கிற எண்ணம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நீங்கள் டென்ஷன் ஆகிறது, இதை மாதிரியான அமைப்புகள் இப்போ செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். ஆனால் தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, பொருளாதாரம்லாம் சிறப்பாக இருக்குது. செய்யக்கூடிய வேலைக்கு ஏற்றா போல் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். முதலீடு போட்டு செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல எல்லாமே மாறும். என்ன ஒன்று, இந்த கோபம் வருவது மட்டும் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு செய்யுங்க, கொஞ்சம் அமைதியாகுங்க. ஏன்னா யாரையும் திருத்துறதுக்கு நாம் பிறக்கவே இல்லை, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களை திருத்தவே வேணாங்க, எல்லாம் இறைவன் பார்த்துக்குவார். இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. எல்லாத்தையும் இழுத்து தலையில் போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அது இந்த கும்பராசிக்கு இது இயல்பாகவன்னாகவே இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கணும்னா செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. கொஞ்சம் அமைதிக்கு உங்களுக்கு வழிவகை செஞ்சிடும். மீனத்தில் சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. குடும்ப சொத்து உயரும். இது நாள் வரைக்கும் அஞ்சு ஏக்கர் நிலம் இருந்ததுன்றவங்களுக்கு இப்போ பத்து ஏக்கர் இருக்கும். ஒரு அரை கிரவுண்டு தாங்க வீடு கட்டி வச்சிருக்கான்னுவாங்க, இப்போ ஒரு கிரவுண்டு வீடு மாற்றிக்கலாம். உங்களுக்கான வண்டி வாகனங்கள், பொருளாதார மேம்பாடு, இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஒன்றே ஒன்று தாங்க, பாதச்சனியாக இருக்கும் பொழுது பாதங்களை நீங்கள் கால்களை எல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். வீண் விரயங்களை ஏற்படுத்திக்க கூடாது, முதல்ல அதுதான். பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்களான்னு பார்க்கணும். ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுப்பது, நீங்கள் முன்னாடி போயிட்டு மற்றவங்களுக்காக சண்டை போடுறது, யாரோ செய்த தவறுக்கெல்லாம் நீங்கள் முன்னே போயிட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு கேள்வி கேட்கறது, இதை மாதிரியான அமைப்பெல்லாம் தவிர்த்தரணும். சில இடங்களில் அமைதியாகவே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது.
ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு முழுமையாக இன்னும் விட்டு விலகாத பொழுது சில சிக்கல்கள் உங்கள் மனதை ரொம்ப வருடிக்கிட்டே இருக்கும், கவலை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால முடிந்த வரைக்கும் நீங்கள் நிதானமாக பேசுங்க, இனிமையாக பேசுங்க. பேசும்பொழுது கொஞ்சம் அமைதி, இனிமை இதெல்லாம் கலந்தே பேசுங்க, வேற வழி கிடையாது. கோபமாக எந்த செயல் செய்தாலும் உங்களால் வெற்றி அடைய முடியாது, இது உறுதியான உண்மை. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் எப்பொழுதும் கடுகடுன்னே தான் இருப்பாங்க, அது இயல்பே அவங்களுக்கு அதான். இருந்தாலும் மாற்றி பாருங்க கொஞ்சம். இல்லைங்க நான் அப்படிதான்னா சரி விட்டுருங்க, பார்த்துக்கலாம், அதுவும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்படுங்க. எல்லாத்துக்கும் கால நேரம் இருக்குது. அதே போல் ஒரு செயல் செய்தீங்கன்னா காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. புரிஞ்சு நடந்துக்கணும். ஆரம்பிச்சிட்டேன் முடியலை பாதியிலே விட்டுட்டு வர்றது அதெல்லாம் செய்யக்கூடாது. காலதாமதம் ஆனாலும் சில இடங்களில் பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டால் அந்த காரியம் வெற்றியாக முடியும், பல மடங்கு வெற்றி கிடைக்கும். அதை நீங்கள் விட்டுட்டு வரும்பொழுது பெரிய நட்டம் ஏற்பட்டுடும். அது உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவுக்கு பாதிப்புகளை உள்ளாக்கிடும். அதனால் முடிந்த வரைக்கும் சனி பகவானால் இது நடக்குது. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உறவுகள் மூலமாக செலவு வைக்கிறார். அதே போல் எவ்வளோக்கு எவ்வளோ பொருளாதாரம் இருக்கோ அதே அளவுக்கு விரயமாக செலவுகளும் இருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவுகள் தேடி வருது. சுப விரய செலவாகவும் இருக்கலாம், பார்த்துக்கோங்க. அது எப்படி ஏதுன்னு பார்த்து அதற்கு தகுந்தாற் போல செயல்படுங்க. பண விஷயம்னும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு செயல்பட வேண்டிய இடத்துல இருக்கீங்க. ஏன்னா பட்ட பாடெல்லாம் ஜாஸ்தி இல்லையா? பணத்திற்காக படு பாடுபட்டவர்கள் இவங்க தான், பயங்கரமாக பாடுபட்டிருப்பீங்க. இப்போ அதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துருச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து கேது பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். அது எங்கே இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, தொழில் வேலை செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்குது, தலைமை பண்பு கிடைக்கும். நிதர்சனமான உண்மைகளை புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பை கேது பகவான் கொடுக்கிறார். யார் எப்படி, எது எப்படி, எது செய்தால் சரி, எது செய்தால் தப்புன்ற உணர்வுகளை ஏற்படுத்துறார். இது நல்ல மாற்றம் தாங்க. அதே போல உறவுகள் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீந்துடும். ஏதோ ஒரு வகையில் ஈர்ப்பு ஏற்பட்டு உங்களுடன் உங்கள் கூட இருக்கிறவங்கள கூட அனுசரணையா இருக்க எண்ணங்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கை ஏற்படும். நிதர்சனமான உண்மைகள் இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலகட்டம் தான். இறைவன் துணையாக இருக்கான்ற நம்பிக்கையோடு செயல்பட்டால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. அதே போல் அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உதவியோ இல்லை சலுகைகளோ எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது நிச்சயமாக கிடைச்சிரும்.
நல்லபடியாக கிடைக்கும். அதே போல் கல்வி கடன், பிள்ளைகளுக்கு கல்வி கடன் வாங்கலாம், பிள்ளைகளை மேற்கல்வி சேர்க்கலாம், அந்த மாதிரியான அமைப்பையும் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பத்தில் ராகு பகவான். உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருப்பது ஓரளவுக்கு நல்லது தான். இருந்தாலும் சில இடங்களில் தடுமாற்றம் ஏற்படும், பதட்டம் ஏற்படும். சரியா இருக்குமோ தப்பா இருக்குமோன்ற ஒரு எண்ணங்கள் சூழ்நிலை மாறுவதற்கான அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். பொருளாதாரம்லாம் சிறப்பாக தாங்க இருக்குதானா. எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அதே அளவுக்கு வெற்றி கிடைக்கும், பொருளாதாரம் மேம்படும், தகுதியான சம்பள உயர்வு கிடைக்கும். யாரையும் குறை சொல்லாமல் இருக்கக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்குது இல்லையா, அதே அளவுக்கு மற்றவங்க உங்களை குறை சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை குறையாக பேசுவார்கள், அதை கண்டுக்காம போறது நல்லது. ராகுவால் அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. துணிந்து செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்குது. துணிச்சலோட செய்யுங்க. நேர்மையானவர்கள் தான் நீங்கள். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வேலையில பாதியில விட்டுட்டு வர வம்சம் மட்டும் வேணாம், முழுமையாக செய்து முடிக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையோ சின்ன வேலையோ அதை முழுசாக செய்து பாருங்க, உங்களுக்கான வெற்றி கிடைச்சிரும். முடியாதுங்கிற எண்ணம் உங்கள் மனதிற்குள் வரவே கூடாது. இதுதான் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு. கிரக நிலவரங்கள் எல்லாமே நல்ல மாற்றத்தோடு தாங்க இருக்குது. இந்த மாற்றத்திற்கு நீங்கள் சரியான வழிவகை செய்துக்கிட்டால் மட்டும் போதும். இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.